அடுத்து திருவாரூர் கணவன் மனைவி. யார்? அப்படியா? முன்னோர்கள் யாராவது பக்கவாதத்தில் இருந்தாங்களா?
உடம்பு நல்லா
உடம்பு வெட்டி வெட்டி இழுத்து வாதம் இருந்துச்சா? கால் உண்டு. முருகா வரலாம். இப்போ உன் பிள்ளைகளுக்கு என்னப்பா செய்யணும்னா
பணம் காசு கொடுத்தேன் கேள்விப்பட்டேன்.
எத்தனை லட்சம் கொடுத்துருக்கிய?
1,20,000 போலீஸில் கம்ப்ளைண்ட் எஸ்பிகிட்ட பண்ணி, எஸ்பி டிஎஸ்பி கொடுத்தேன், டிஎஸ்பி கூத்தாநல்லூர் கூத்தாநல்லூருக்கு 3 இடம் போயிட்டு சரியான தகவல் சொல்லிட்டேன். அந்த போலீஸுக்காரங்க சரியான அநியாயம் பண்ணாங்க. ஊரில் பூசாரி இருந்தான், அங்கே பூசாரி சேர்ந்துக்கிட்டு முருகன் சொல்லிட்டு ஒரு ஆள் சேர்ந்துக்கிட்டு எனக்கு எதிர்ப்பு தெரியும். எனக்கு நேராக சொல்கிறது கிடையாது, மறைமுகமாக.
கண்ணை மூடுங்க, அந்த பணத்தை வாங்கி தந்தா போதுமா?
போதுங்க ஐயா, நான் அப்போ நல்லா இருந்தால் போட்டு குலதெய்வம் வரணும்.
கருப்பசாமிக்கு இந்தா அந்த பணம் கிடைக்கும். 1 லட்சம் தான் கிடைக்கும், வாங்கி தரேன். கருப்பசாமிக்கு இவர் சொன்ன வார்த்தையை கவனிச்சுக்கலானே. என்ன கவனிச்சிய? யாரெல்லாம் சேர்ந்து அவரை கெடுக்காங்களாம்? என்னத்தை சொல்லனா வேலையை பயிரமைந்த கதையாகிவிட்டதல்லவா?
ஏற்கனவே
இது யார் இது? சரி, நல்லா இருக்கும்.
காலில் வச்சு
வெற்றிவேல் முருகனுக்கு அரோ. போயிட்டு வாங்க. கணவன் மனைவி கால் வந்து வரலாம். திருமுருகாற்றுப்படை நான் பாடவா, மயக்கமா கலக்கமா? கையை கொண்டாங்க. அன்கான்சியஸ் ஏற்படுகிறதா? எப்பமாவது ஏற்படுதா? கொஞ்சம் தள்ளி வாங்க. இங்கே தள்ளி, நீங்கள் இங்கே தள்ளி. நீங்கள் இங்கே தள்ளி. என்னை நேர பாருங்க, நேர பாருங்க. கால் ஒன்று வரலாம்.
சத்தியங்கப்பா. இந்த செயலுக்கு ஏதோ செய்வினைகள் இருக்குமா அப்படி என்ற ஒரு எண்ணம் உங்க உள்ளத்துல இருக்கு, இருக்கா? அப்படி ஒன்றும் நடக்கவில்லை, அப்படி ஒன்றும் நடக்கல. ஆனா அப்படி நடந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் 3.5 ஆண்டு காலம் அந்த அம்மாவுடைய மனதுக்குள்ள, ஆழ் மனதுக்குள்ள ஒரு ரெக்கார்டிங் இருக்கு. செய்வனை செஞ்சிருந்தா மதிமயக்கம், பேய் கணக்க வந்தா அமுக்கும் இப்படின்னு பல கதைகளை கேட்டு மைண்டில் ஏற்றி வச்ச ஒவ்வொரு பிரதிபலிப்பும் மன அதிர்ச்சியை கொடுத்து அப்பப்போ மயக்கமும் அன்கான்சியஸும் படபடப்பும் தள்ளி விடுதல் போன்ற உலாவுதலும் ஏற்படுது. இது என்னதுயா? இது போய் செய்வனையா? இது மனதால் ஏற்பட்ட நோய். இன்றே இதை சரியாக்கி விடுவோம். நாம் கால். மனித வாழ்விலே துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயடா, மனதினால் வந்த நோயடா. அண்ணன் என்னடா தம்பி என்னடா. தப்பா பாடிட்டனோ, அர்த்தம் ஆயிரம் அதுக்குள்ள இருக்குமே. அதனால அவங்க மேலதானே உனக்கு சந்தேகம் மாறி போயிருக்கு. கர்மசாமிக்கு குடிமா, உன் சகோதரி ஒருவருடைய ஆரோக்கியத்தில் என்ன குறை? சரி, உயிர்கண்டம் இல்லாம அந்த கட்டி ரிலீஃப் ஆனா போதுமா? காப்பாத்தி தரேன். அவளும் பயப்படுறா. உன் மனம் தெளிவாயிரும். குடி. எந்த தவறும் நடக்கலப்பா, தேவையில்லை. இது மனதினால் உள்ளது, இன்றிருந்து மாற்றமாயிரும். தெளிவாக இருக்கலாம், எக்குறையும் நீங்க உற்சாகம் இருக்கும். இனி அந்த நோய் வராது. போதுங்களா? வேற என்ன வேண்டும்? இனி வியாதி இல்லாம காப்பாத்தார. எல்லாரும் வெற்றி அடைவீங்க. புண்ணியமா. கர்மசாமிக்கு குழந்தை குட்டியோட வந்திருக்காங்க. யார் பார்த்து குழந்தை குட்டியோட இருக்கிறது? ஒருத்தன் தண்ணி அடிச்சு சொல்லுதான், நம்ம இளநீ அடிச்சு சொல்லுவோம். என்ன? இன்னும் ஒரு முறை காலம்.
இல்லையே தம்பி, குடும்பத்தோட குலதெய்வம் கோயிலுக்கு போனேடா,
ஒரு வருஷத்துக்கு போகும்
ஏன்பா போகக்கூடாது?
தெரியுமா?
அப்படி ஒரு ஒருத்தர் கணக்கா. பெரியம்மானா யாரு? அம்மாவுடைய அம்மா. உங்கள் குலதெய்வத்துக்கு நீ போகலன்னு சொல்லி கணக்கு வந்துச்சு, அதான் கூப்பிட்டேன் உன்னை. கேட்டியா? இன்னொரு தடவை கால் வந்துட்டு போ. அது என்ன ரயில்லாம் ஓடுது? எங்கே இருக்கு ரயில்? ரயில்வே ஸ்டேஷன் எங்கே இருக்கு? சத்தம் கேட்குமா நல்லா? ஓடு கேட்குதா? கச்சிப்பு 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 கேட்குதா? அதான் கேட்டேன். என்ன நிறைய கடன் பட்டு மனவேதனை அடைஞ்சிருக்கிறேன். என்ன பார்க்க தொழிலுக்கு மன வருத்தமும் குழப்பமும் நடக்கு. ஒரு பிள்ளையை பற்றி மனக்குழப்பம் நடந்துக்கிட்டு இருக்கு. என்னடா விஷயம்? எங்கடா இருக்காவா?
பொண்ணு பாப்பா
சரி, கால் வந்துட்டு வா. வேற என்னப்பா வேணும்?
எந்த தொழில்?
இப்போதைக்கு உனக்கு 2.75 ஆண்டுகளாக இதுதான் நிலைமை. புரியுதா? தை மாதத்திலிருந்து தொட்டது தொடங்கும். என்னை நினச்சிக்கா தொழில் பெருகும், பணம் கிடைக்கும். வேற என்னம்மா வேணும்? கடனை திருத்தார ஆரோக்கியமா நல்லா இருக்கும். நல்ல வயிறார சாப்பிட்டு போங்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. அப்படியா? திருப்பூர் மாவட்டம் மடக்குளம். திருப்பூர் மாவட்டம்.
திருப்பூர் மாவட்டம்.
திருப்பூர் மாவட்டம் வரலாம். நான் மாவட்டம்னு சொல்லிட்டேனே, வந்துட வேண்டிதான். மனைவி ஆரோக்கியத்தை கேட்க வந்தவன் யாரு? வாப்பா. செந்தமிழே வணக்கம் ஆதி திராவிடர் வாழ்வினை சீரோடு விளக்கும். உங்க ஊர்ல அதிமுக கொடி நிறைய பறக்கு இருக்கோ? கால் அந்த செவ்வாப்பையில அடிக்கணும், 2 கம்பு எடுத்துவாங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மனைவியின் ஆரோக்கியத்தை பற்றி மட்டும் கேட்காமல் பிள்ளைகளும் தன்னுடைய வாழ்வு சொல்லுக்கு இணங்காத நிலைகளில் உன்னுடைய மான மரியாதை பறக்கப்பட்டது. உண்மையா? அதுல மனம் பாதிக்கப்பட்டு இடுப்பு, தொண்டை, மார்பு சம்பந்தமான வலி வேதனையால் உன் மனைவி இப்பொழுது பாதிக்கப்பட்டிருக்கிறாள். கால் ஒன்று.
இடைப்பட்ட காலத்தில் சில மனிதர்களை நம்பி கொஞ்சம் பணங்கள்லாம் வேஸ்டாகி நஷ்டப்பட்டிருக்கேன். தொழில் பார்க்க முடியாத சூழ்நிலைகளும் ஒரு பக்கத்து காலில் வலியும் வேதனையும் நரம்பு சுழற்சியும் உனக்கு இருந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் செய்வனையால் நடந்திருக்குமா அல்லது இயற்கையானதா என்ற ஒரு சந்தேகத்தில் சில பேர்களை நாடி சென்று ஏமாந்து வந்தது உண்டு. கால் ஒன்று உண்மையை தானே நம்ம சொல்லணும், பொய் சொல்ல முடியுமா? ஆட்டுக்கிடாய் வருத என்ன காரணம்ப்பா? ஆட்டுக்கிடாய் வந்து நிற்க என்ன விஷயம்?
குர்பான் கொடுக்கணும்,
சரி,
அது வாங்கிட்டு வந்து கொடுக்க முடியல, வீட்டில் சண்டை வந்து.
ஆமாம், அதனுடைய காரணத்தால் அந்த தெய்வீக முறைகளில் ஒரு பாக்கியும் ஒரு குறையும் ஏற்பட்டு இப்போ குடும்பத்தில் பகையும் வேதனையும் நடக்கும். நீ குடியிருக்க உரிமையான ஒரு வீடு ஒன்று சுவர் பாதிக்கப்பட்டு கிடக்கும் இருக்கா? கால் ஒன்பா. இதுக்கு ஓதல் முறைப்படி, என்ன முறைப்படி? ஆயல் ஓதல் முறைப்படி செய்வினைகளை வைத்திருப்பது என்பது உண்மை. அந்த செய்வினைகள் மூலமாக இப்பொழுது குடும்பத்தில் நிறைய பிரிவும் பிரச்சனையுமாகி மண்ணுமனை சம்பந்தமான குறைபாடுகளும் ஏற்பட்டு இப்போ துயரமடைந்து கொண்டிருக்கிறார். இதிலிருந்து நீக்கி வெளியாக்கி தந்தா போதுங்களா? வேற என்ன வேண்டும்?
அது உடல்நலம் சரியில்லாமல் போயிருக்கு.
அந்த கிடாய் என்னைக்கு கொடுப்ப?
எப்போ சொன்னாலும் கொடுப்பாங்க.
அது எப்படி உங்க மதத்தில் ஏற்றுக்கிடுவாங்க? குர்பான் கொடுக்கக்கூடிய நேரம் வரும்பொழுது தானே கொடுக்க முடியும். கண்ண மூடி முடியுமான்னு பார்ப்போம். இந்தா நோயிலிருந்து தீர்த்து தாரேன். என்னைய பேர பார்த்து வெற்றி உண்டு. போ. கர்மசாமிக்கு கல்யாணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? திருமணம் சம்பந்தமாக யாருக்குக்கா திருமணம்? கால் வந்துட்டு. சொத்து சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? முன்னால் வந்து யாருக்கு கல்யாணம் முடிக்கணும்? பையன் பேர் என்னது? என்ன இது செய்தான்ப்பா?
பஸ்ஸுக்கு போயிட்டு இருக்கிறாங்க.
பஸ்ஸுக்கு போறானோ? கால் யாரு? யாருக்கு? பிரச்சனை போய் இங்கே டீ போட்டான். உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கற்பராயம்னு ஒரு சாமி வராரு, எங்க இருக்காரு?
குலதெய்வம்
பின்ன அதைத்தான் சொல்லுதேன். அதே மாதிரி மகாளியம்மன் ஒரு தாய் வராள், அவ எங்க இருக்கா?
நிச்சயமா.
காலம் உச்சி மீது வானிடிந்து வீழ்ந்த போதும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. பாரதியார் பாட்டு அப்படிதானக்கா? உன் பையனை சீர்திருத்தி திருமணத்தை நல்ல வழியில பண்ணி தந்தா போதுமா? போதும். அவனுக்கு நல்ல வழி கிடைக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. புரியுதா? இந்த சஷ்டிக்கு பிறகு திருமணத்துக்கு வேண்டிய வெற்றிகள் நடக்கும். பழனிமலை அடிவாரத்துக்கு ஒரு முறை போய் பார்த்து வந்த பிறகு சாதகம்
சரி. வேலைக்கு இருக்கிறவங்க இந்த பாட்டு கட்டலாம்.
தாராளமாக கட்டு, அசக்தி வருவான். காலம் உட்காரலாம். ஏற்கனவே 2 வழக்குகளை நம்ம வெற்றி அடைந்திருக்கிறோம். இன்னும் ஒரு வழக்கு மட்டும் ஓயாமல் இழுத்துக்கிட்டு ஒரு தெளிவு கிடைக்காத நிலையில் இருக்கு. அதனால அதுக்கு பணம் வேணுமா, சொத்து வேணுமா? சொத்து தான் வேணும். கால் ஒன்று என்ன டர்ரு சத்தம்? ஏய் பரமேஸ்வரா, நீ எதுவும் செய்தியா? அந்த சொத்தை உனக்கு உரிமையாக்கி தந்தா போதுமாப்பா? வேற என்ன வேணும்?
வாயில இருந்தே வரேன்.
இந்தா 3 மாதத்துக்குள்ள வெற்றி ஆயிரும்.
சரி
ரெடி சரி பண்ணி தந்துருந்தேன். தைரியமா இருக்கலாம், மனம் குழம்ப வேண்டாம்.
அடுத்த தடவை என்னை நடக்க வச்சிருக்கேன், வரணும்.
வெற்றியா நடக்கும். சந்தோஷம். கர்மசாமிக்கு சகோதர சகோதரர்களுக்குள் காசு உள்ள வச்சுட்டேன், கவனிக்கலையா?
சரி, கவனி கவனி சரி.
இந்த இருக்குல்லப்பா, இதுதான் காசு. சகோதர சகோதரிகளுக்கு சகோதரனுக்குள் மன வருத்தம் இருக்கிறது என்று கேட்டு வந்தவர்கள் வாருங்கள். உற்றார் உறவினர் என்று சற்றேறும் மெய்மறந்து இருத்தல் வேண்டாம். உற்றார் உறவினர் எல்லாம் உடன்பிறந்தே கொல்லும் வியாதிகள் என்று உணர்ந்து கொள்ள வேண்டும். ஔவையார் பாட்டு. யாரு இது? யாரு? யாருடைய அண்ணன் தம்பிகளுக்குள்ள பிரச்சனை? உங்க நீங்க பெற்ற பிள்ளைகளுக்குள்ள அவங்களுடைய மனநிலைகளை பக்குவப்படுத்தி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
ஆக்சிடென்ட் ஆகி தொடர்ச்சி.
உன்னுடைய வீட்டுக்குள்ள நான் ஓடி போய் பார்த்தேன். உள்ள ஒரு பெண் தேவதை வந்து ஓடி வருது உங்க குடும்பத்துக்குள்ள. அது வந்து இப்போ 1.5 வருஷமாக உங்க வீட்டுக்குள்ள கிடையாது. புரியுதா? அதே மாதிரி 2.75 ஆண்டுகளாக சனி பகவானுடைய பார்வையினால் உயிர் போகக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகளை வந்து நீங்க தப்பிச்சு போய் உட்கார்ந்துருக்கிறேன். இதுக்கு செய்வன காரணமா இருக்கும்னு நினைச்சிருக்கீங்க. அப்படிலாம் ஒண்ணு நடக்கிறப்பா. இது கிரகங்களால் ஆன பிரச்சனை. அதனால இந்த பாவத்திலிருந்து விடுதலையாக்க உன் பிள்ளைகளை நல்லாக்கி தந்தா போதுங்களா? தீபாவளி கழிந்து என்னை வெற்றி அடைப்பார். வேற என்னொன்னு மகளே?
இந்த பிள்ளைகள்லாம் சந்தோஷமா இருக்கும். எல்லாரையும் ஒற்றுமையாக வாழணும், மனங்குளிர இருப்பாய். வாழ்க மகளே வாழ்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். உத்தமன் ராமன் போகின்றான் ஊரார் நொந்து. ஸ்ரீராம ஜெயம் சத்தம் கேட்க ஸ்ரீராமர் கோயில் அங்கே எங்கே இருக்கா?
இருக்கு.
அதான் உத்தம ராமன் போகின்றான் வனவாசம் போன வில்லு ஏந்தி நிற்கிற காட்சியோடு இருக்கு. கால் வந்து உட்காரலாம். என்னப்பா வேணும் உனக்கு இப்போ?
சாமி, வண்டி புக்கு இப்போ நான் கடன் கட்டிட்டு இருக்கேங்க. இன்னும் 4 மாதம் தான் இருக்குது. புக்கு கேட்டால் புக்கு இல்லைங்கிறாங்க. ஃபைனான்ஸ் கேட்டால் இல்லைங்கிறாங்க. ஒரு கடன் கொஞ்சம்
அந்த புக்கு உனக்கு 28 நாள் கழிச்சு தானா உன் கைக்கு வரும். போ, கடனும் தீரும்.
சரி சரி. ரெண்டாவது
வேற
இப்போ இடம் ஒன்று வாங்கினேன் சாமி. அந்த இடம் வாங்கினதுலேருந்து தான் நான் கொஞ்சம் அதிகமாக இல்லைங்க. வச்சிருக்கிற மோட்டார் எதை வச்சு.
அந்த இடத்த வச்சுக்கோ, யாரும் சொன்னாலும் கொடுக்காத, நல்ல டைம் வருது.
சரி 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 சரி.
பக்கத்தில் வா. 28 நாள் கழிச்சு என்னைய பார்க்கும்போது சந்தோஷமா பார்ப்பேன். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. கோபிச்செட்டிப்பாளையம்.
கோபிச்செட்டிப்பாளையம் பக்தர்கள் கோபிச்செட்டிப்பாளையம்.
கோபிச்செட்டிப்பாளையம் கோபிச்செட்டிப்பாளையம். யாருமா கோபியா? மாமாங்க. ராசாத்தி ஒன்னு காணாத நெஞ்சி காத்தாடி போலாடுது. என்ன வேணுமா? கண்ணை முடிக்கா. உன் வீட்டு எல்லைக்கு போனேன், ஒரு விநாயகர் ஒரு மாரியம்மன் கோயில் இருக்கு, இருக்கா? கால் போ. ஏய் தம்பி சாப்பிடாம போயிடாடா, உடுமலைப்பேட்டை நல்லா சாப்பிட்டு போ, உட்கார். இரண்டு பேர்கள் உன்னுடைய உரிமையான சொத்துல குழப்பம் பண்ணி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டுடைய மனதையும் மாற்றி உன் உரிமையை வெற்றியாக வாங்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்? பையனுக்கு வேலை வேணும். கல்யாணம் முடிச்சுட்டானா? ஒருத்திக்காக காத்து கிடக்கானா? எதுக்கு? ஒருத்திக்காக மனதை காத்து கிடக்கான். ராசாத்தி ஒண்ணு காணாத நெஞ்சி காத்தாடி போலாடுது. பாட்டுக்கு கிராச்சி ஒன்று வச்சிருக்காரு. வேற உன் மகனை அப்படி பாதையில போக விடாம ஒரு வேலையும் வாங்கி தந்து ஊர்மைக்கு கல்யாணத்தை நடத்தி வெற்றியாக்கி தர மகனே. தைரியமாரு. இந்தா செல்வாக்கா இருக்க பொறுப்பு. அண்ணவா கல் வா.
நின்றே கும்பிடலாம், ஏன் கவலைப்பட வேண்டும்? வாதம் வம்பு பண்ணக்கூடாது. வாங்க பக்கத்தில். ஒரு காலத்தில் கடுமையான வழக்குகள் வாதங்கள்லாம் பண்ணி ஜெயிச்சு வந்த பஞ்சாயத்து பல, உண்மையா இல்லையா? இப்போ கை காலில் முட்டுக்கு கீழே நரம்புல வாத நீர் வந்து இறங்கி நடக்கவும் வைக்கவும் முடியாமல் கிடந்து துடிக்கிற கால் வந்துவா. ரெண்டு கேள்வி கேட்டுக்கலாம். என்னெல்லாம் வேணும்?
நான் செய்கிற தொழில் சிறக்கணும், கடனை கட்டி என் குடும்பத்தோட போய் சேரணும்.
தொழிலை வெற்றியாக்கி தந்துடுறேன், கடனை கட்டிடலாம்.
சரி.
உன் குடும்பம் உன்னைய வந்து கூப்பிடுறதுக்கு நான் வைக்கிறேன், போதுமா? கால் வந்து எப்போ பார்த்தாலும் பஞ்சாயத்து பஞ்சாயத்து பேசி எத்தனை குடும்பம் குழம்புச்சு, இப்போ உன் குடும்பமே குழம்பிருக்கு. உண்மையா இல்லையா? நான் சொல்ற பொய்யா? இந்த நீதியே வெல்லும். குடும்பத்தோடு இணைவாய் இன்புற்று வாழ்வாய். வாழ்வாய். கடன் அடைக்கணும்னா பணம் வேண்டாமா? வயிறார சாப்பிட்டு போனேன். கருப்பசாமிக்கு வேலூர் அட்டேங்கப்பா வேலெடுத்து சூலெடுத்து விளையாடி வந்தவா. ஒரே மாதிரி யூனிஃபார்ம் போட்டு வந்த.